Tamil சினிமாவின் நகைச்சுவை ஜாம்பவானாக திகழ்ந்து கொண்டிருப்பவர் நடிகர் செந்தில். கவுண்டமணியுடன் சேர்ந்து நடித்த நகைச்சுவை காட்சிகள் மூலம் மக்களின் மனதை கவர்ந்து மிக பெரும் அளவில் பிரபலமானார். இன்று வரை அவரது இடத்தை பிடிக்க ஒருத்தரும் இல்லை. ராமநாதபுரம் இளஞ்செம்பூர் என்ற ஊரை சேர்ந்த செந்தில் தனது 12 வயதில் அப்பா திட்டிவிட்டார் என்ற காரணத்திற்காக வீட்டை விட்டு ஓடி வந்து முதலில் ஒரு எண்ணெய் ஆட்டும் நிலையத்தில் வேலைக்கு சேர்ந்தார். பின்னர் ஒயின் ஷாப் கடையில் வெயிட்டராக பணிபுரிந்தார். அதன் பிறகு நடிப்பின் மீது இருந்த ஆர்வத்தால் நாடகத்தில் சேர்ந்து தன்னுடைய நடிப்பு திறமைகளை வளர்த்து கொண்டு திரையுலகில் நுழைந்தார். அப்போதுதான் கவுண்டமணியின் அறிமுகம் கிடைத்துள்ளது. அதன் பிறகு இருவரும் இணைந்து மேடை நாடகங்களில் ஒன்றாக நடித்து மிக பெரும் அளவில் தமிழ் சினிமாவில் பிரபலமானார்கள். ஆரம்பத்தில் சின்ன வேடங்களில் நடித்து வந்த செந்திலுக்கு 1983ஆம் ஆண்டு வெளியான மலையூர் மம்முட்டியான் படம் திருப்புமுனையை ஏற்படுத்தியது. தனது பெற்றோர்களை 14 ஆண்டுகள் கழித்து மீண்டும் சந்திக்க சென்ற இவர் இம்முகத்துடன் வரவேற்கப்பட்டார். 1984ஆம் ஆண்டு கலைச்செல்வி என்பவரை திருமணம் செய்து கொண்ட இவருக்கு மணிகண்ட பிரபு, ஹேமச்சந்திர பிரபு என 2 மகன்கள் உள்ளனர்.